அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனல்ல வழக்கமாக துவாக்களை போட்டுட்டு வரோம். குரான் மற்றும் ஹதீஸ்களில் இருக்கிற துவாக்கள், சைஹான துவாக்களை தான் போட்டுட்டு வரோம். இன்னைக்கு ஒரு ஹதீஸை நான் சொல்ல போறேன். இப்போ துவாக்கள் நிறைய துவாக்கள் இருக்குல்ல, எப்படி அந்த துவாக்களை நாம கற்றுக்கொள்கின்றோமோ அதே போல ஹதீஸ்களையும் படித்து கற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் தேவையான பல விஷயங்கள் இந்த ஹதீஸ்களில் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தியுள்ளார்கள், இதை செய்யுங்க, இதை செய்யக்கூடாது சொல்லிட்டு. ஹதீஸ்களை படிக்கும்போது உங்களுக்கு புரியும். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்களா இருக்கு. அதை ஒன்னொன்னா படிச்சு நம்ம தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தும் போது இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை அந்த ஃபாலோ பண்ண அந்த நன்மையும் கிடைக்கும். இதன் மூலமா நம்முடைய இம்மை வாழ்க்கை பிரகாசமா இருக்கும், ஒரு வெற்றி கிடைக்கும், மறுமையிலும் அதற்கான கூலி உண்டு. அந்த வகையில இன்னைக்கு நான் ஒரு சிறந்த ஹதீஸை சொல்ல போறேன். இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாத விஷயமா இருக்கலாம். தெரிஞ்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ், தெரியாதவங்களுக்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்த மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. பொதுவா நம்ம மார்க்கத்துல இப்போ அன்பளிப்பா ஏதாவது கொடுத்தா அதை வாங்கி கொள்ள அனுமதி இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக ஒரு 3 விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த 3 பொருட்கள் உங்களுக்கு யாராவது அன்பளிப்பு சொல்லிட்டு கொடுத்தா நீங்க மறுக்காம நிராகரிக்காம வாங்கிக்கிங்க அப்படின்னு ஒரு 3 பொருட்களை சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியாம இருக்கலாம், தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. யாராவது உங்ககிட்ட இந்த 3 பொருட்களை அன்பளிப்பா உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா தயங்காம வாங்கிக்கிங்க. அந்த அன்பளிப்பை மனப்பூர்வமா ஏத்துக்குங்க. அதுல முதலாவது விஷயம் தலையணை. அதாவது நம்ம தூங்க போகும்போது யூஸ் பண்ணுவோம்ல, பில்லோன்னு சொல்லுவாங்க, அந்த தலையணை. அது உங்களுக்கு யாராவது அன்பளிப்பாக கொடுத்தா மறுக்காம வாங்கிக்கிங்க. ரெண்டாவது விஷயம் நறுமணம், சென்ட்டு, அத்தர் எது வேணாலும் சொல்லலாம். நறுமணம் யாராவது உங்களுக்கு ஒரு கிஃப்டாக கொடுக்குறாங்க, அன்பளிப்பாக கொடுக்குறாங்கன்னா நீங்கள் மறுக்காதீங்க. இது வேண்டாம், என்கிட்ட இருக்கு அந்த மாதிரிலாம் சொல்லி மறுக்காம சந்தோஷமா வாங்கிக்கிங்க. மூன்றாவது விஷயம் பால், குடிக்கிற பால். ஒருவேளை நீங்கள் அந்த பாலை விரும்பாதவங்கள கூட இருக்கலாம். நிறைய பேர் பால் குடிக்க மாட்டாங்க. ஆனால் உங்ககிட்ட யாராவது ஒருத்தவங்க அன்பளிப்பாக கொடுக்குறாங்க பால் பாக்கெட், அதாவது காய்ச்சின பால், காய்ச்சாத பால், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு பிடிக்கல, அதாவது நீங்கள் பால் குடிக்க மாட்டீங்க, அந்த மாதிரி கூட நிறைய பேர் இருப்பாங்கள்ல. அப்படிப்பட்டவங்க நீங்கள் அந்த அன்பளிப்பாக கொடுக்கும்போது வாங்கிக்கலாம். உங்கள் குடும்பத்தில் இருக்க வேற யாருக்கு யூஸ் ஆகலாம்ல அது. அதனால மறுக்காம வாங்கிக்கிங்க. இந்த 3 விஷயங்களை என்றைக்குமே மறுக்காதீங்க. நபி அவர்கள் கூறியிருக்கிறாங்க, உங்ககிட்ட அன்பளிப்பாக கொடுத்தா இதை மறுக்காதீங்க. முதலாவது தலையணை, இரண்டாவது நறுமணம், மூன்றாவது பால். நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியாம இருக்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கிங்க, இனி ஃபாலோ பண்ணிக்கிங்க.
இதை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. நிறைய பேருக்கு அவங்களுக்கும் தெரியாமல் இருக்கலாம். நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்கும் எத்தி வைங்க. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் ஹசன் தரத்தில் இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் நாம் லஞ்சமாக தான் வாங்கக்கூடாது. அதோடு இல்லாமல் மற்றவங்கக்கிட்ட சும்மா சும்மா கேட்கக்கூடாது. இது எனக்கு கொடுத்துரு, இது எனக்கு வேண்டும் சொல்லிட்டு நாமளாக ஒரு விஷயத்தை போய் மூக்கு நுழைச்சி கேட்டக்கூடாது. ஆனால் அதே சமயம் மற்றவர்கள் மனசார நமக்கு அன்பளிப்பாக ஏதாவது கொடுத்தா கண்டிப்பாக அதை வாங்கிக்கலாம். அதில் எந்த தவறும் இல்லை. இதுதான் மார்க்கம் கூறுகின்ற விஷயம். இதில் குறிப்பாக இந்த 3 பொருட்கள் கொடுக்கும்போது என்றைக்குமே நிராகரிச்சிடாதீங்க. இந்த விஷயங்கள் தான் என்கிட்ட இருக்கே, இந்த பொருட்கள் என்கிட்ட இருக்குது, நம்ம வச்சு என்ன பண்ணுறது, யூஸ் ஆகாது சொல்லிட்டு நீங்கள் நிராகரிக்க வேண்டாம். நீங்கள் மனப்பூர்வமாக வாங்கிக்கிங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களை நமக்கு கற்று தந்துள்ளார்கள். நம்முடைய வாழ்க்கைக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற விஷயங்கள் தான் அது. இன்ஷால்லா இனி வரும் வீடியோக்களில் நான் அடிக்கடி இது போன்ற ஹதீஸ்களையும் நான் சொல்கிறேன். எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. நீங்கள் தெரிஞ்சு வச்ச இந்த விஷயத்தை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்த வழிமுறைகளை நாமும் சரியான முறையில் கடைபிடித்து ஸ்வர்க்கம் செல்லும் கூட்டத்தாரில் நாமும் ஒருவராக இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.